செய்து முடித்து வெட்டி வா என்றால் கட்டி வருகின்ற கழக முன்னோடி பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். சிவராமன் அவர்கள் அவருடைய ஆசையை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த எண்ணத்தோடு மேடையிலே நாங்கள் இல்லை. தலைவர் தளபதி அவர்கள் யாரை அறிவித்தாலும் அதை வெற்றி பெற வைப்பதுதான் எங்களுடைய கடமையாக நிச்சயமாக கொள்வோம். நம்முடைய சகோதரர் பொன்முடி அவர்கள் மிக எங்களுடைய அமைச்சரவையிலே மிக சிறப்பாக உரையாற்றக்கூடிய அமைச்சர் அவர், அவருக்கு வழிவிட வேண்டும். ஆனால் இங்கு வந்திருக்கின்ற நமது வைரமணி அவர்கள் எடுத்து சொன்னது போல எத்தனையோ பிரதமர்களை இந்த நாடு கண்டிருக்கிறது, நேரு அவர்களை கண்டிருக்கிறது. அவர் இந்தியாவை கட்டமைத்தவர். இந்திரா காந்தி அவர்களை பிரதமராக இருந்தார்கள். இந்திரா காந்தி மற்ற நாடுகளைப் போல இந்தியாவுக்கு பெருமை ஊட்டியவர். ராஜீவ் காந்தி அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு தொழில் நம்முடைய கம்யூனிகேஷனிலே அவர் வந்த பிறகுதான் அது வந்தது. ஏன் இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பிரதமர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் கூட இந்த தங்க நாற்கர சாலை அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். ஆனால் எந்த திட்டமும் செய்யாமல் எதிர்கட்சியை அழிப்பதே ஒரே குறிக்கோளாக கொண்டிருக்கிற ஒரே பிரதமர் இந்த மோடி மட்டும்தான். அவர் மட்டும் மீண்டும் வருவாரேயானால் இந்தியாவிலே இனி தேர்தல் என்பதே இல்லை என்பதை அனைவரும் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் அவர்களால் வர இயலாது, கேரளாவிலும் வர இயலாது. ஆனால் வடநாட்டிலே அவர்கள் கடவுளின் பெயரால் சொல்லி ஆட்சிக்கு வர துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர் பாரதிய ஜனதா ஆட்சி இல்லாத மாநிலங்களில் இருக்கிற அமைச்சர்களையும் முதலமைச்சர்களையும் அவர்கள் மிரட்டுவதும், தினந்தோறும் அவர்களுக்கு இடி என்றும் இன்கம் டாக்ஸ் என்றும் அனுப்பி அவர்களை மிரட்டுகின்ற பணியை தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்கள் முதலமைச்சரை பார்த்து எங்களுக்கு இந்த கோரிக்கை வேண்டும் என்று போராடுகிறார், போராடுவது வழக்கம். ஆனால் நாட்டில் இருக்கிற முதலமைச்சரே சென்று மோடியை எதிர்த்து போராடுகின்ற நிலை இன்றைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே விவசாயிகள் இன்றைக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் டெல்லியில. ஏற்கனவே அவர்கள் சொன்னார், அதானி ஒரு நிறுவனம் மட்டும்தான் கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஓராண்டு காலம் எழுபது விவசாயிகள் இறந்து ஓராண்டு காலம் போராடி அந்த சட்டத்தை மாற்றி அமைத்தார்கள். அதை ஒத்திதான் வைத்திருக்கிறார்கள். இப்போது தன் விளைவிக்கிற பொருளுக்கு தகுந்த விலை கிடைக்க வேண்டும் என்று விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயிகளை டிராக்டரை ஆணை வைத்து டிராக்டரை பஞ்சராக்குவதும், ரோடை உடைத்து டிராக்டர் வராமல் செய்வதும், இப்படி பல வகையிலே தொந்தரவு செய்து கொண்டிருக்கிற மத்திய அரசு அதை எதிர்த்துதான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்திய அளவிலே ஒரு கூட்டணியை உருவாக்கிற நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்கள் கூட்ட கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக பாரதிய ஜனதாவுக்கு மாற்றாக நம்முடைய ராகுல் காந்தி அவருடைய தலைமையில் அந்த கூட்டணி அமைத்து இன்றைக்கு நாம் போட்டியிட இருக்கிறோம். எனவேதான் மற்ற மாநிலங்கள் இருக்கிறவர்களாம் சொல்கிறாரோ இல்லையோ, நாம் நம்முடைய தளபதி அவர்கள் அந்த காங்கிரஸ் வர வேண்டும் என்று மிகவும் விரும்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய கூட்டணி வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையை இந்த தேர்தலிலே நிச்சயமாக நான் நேற்று திருப்பூரிலே உரையாற்றினேன். இன்றைய நமது பொன்முடி அவர்கள் அரக்கோணம் பார்லிமெண்ட்ல ராணிப்பேட்டையிலே உரையாற்றிவிட்டு வந்திருக்கிறார்கள். நாற்பது தொகுதிகளிலும் கூட்டம், நாற்பது தொகுதியிலும் இதே இதே போல ஒரு பெரிய கூட்டத்தை இன்றைக்கு இந்த வெற்றிக்கு முன்கூட்டியே தருகின்ற ஒரு தளபதிக்கு தருகிற செய்தியாக இந்த கூட்டம் கூட்டியிருக்கிறது. எனவே தளபதி அவர்கள் தன கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தலைவரோடு உரையாற்றுவார். இன்றைக்கு பேசுகின்ற இந்த பேச்சை நாளைக்கு நிச்சயமாக போனேன் பேசினேன் எல்லாம் சொல்வார்கள். அவரிடம் சொல்லுங்கள், நிச்சயமாக அவர் நீட்டிய பக்கம் பாய்ந்து வெற்றியை கொண்டு வந்து சமர்ப்பிப்போம் சமர்ப்பிப்போம் என்று சொல்லி அண்ணன் பொன்முடி அவர்களை உரையாற்றுமாறு அழைத்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியின் சார்பில் கழகத் தலைவர், தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அறிவித்த உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல், பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்று இங்கே தமிழகத்திலே இருக்கிற அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை, கூட்டம் என்பதை விட இந்த மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கிற அன்பிற்குரிய வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயலாளர் தியாகராஜன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயலாளர் வைரமணி அவர்களே, பெரம்பலூர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயலாளர் குன்னம் ராஜேந்திரன் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பிற்குரிய அண்ணன் குளித்தலை சிவராமன் அவர்களே, அன்பிற்குரிய சவுந்தரபாண்டியன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாணிக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, கதிரவன், ஸ்டாலின் குமார், பிரபாகரன் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே, அனைத்திற்கும் மேலாக எனக்கு முன்னால் காலத்தின் அருமை.